வழுவாமல் நம்மை காக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சாத்தானுக்கு இரையாகி விடாதீர்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தேவனுடைய சத்ருவையும் நம்முடைய ஆத்துமாவின் எதிரியையும் விளக்க வேதாகமம் பல சொற்களை கொடுத்திருக்கிறது. சாத்தான், பிசாசு, பேலியா, வலு சர்ப்பம், குற்றஞ்சாட்டுகிறவன், சர்ப்பம் ஆகிய அனைத்தும் அவன் பெயர்களாம். ஆரம்பத்தில் பரலோகத்தில் இசையை வழிநடத்த தேவன் படைத்த ஒரு பிரதான தூதனாகிய அவன் லூசிபர் என்று அழைக்கப்பட்டான். என்ற போதிலும் இந்த தூதன் பெருமையால் தூண்டப்பட்டு பின்னர் தன்னை பற்றி மிக உயர்வாக நினைத்து தேவனுக்கு மட்டுமே உரிய கனத்தையும் ஆராதனையையும் தானும் விரும்பினான். மத்தேயு நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனத்தும் வரை நீங்கள் படித்தால் இதை நன்கு அறிந்து கொள்வீர்கள். அங்கு இயேசு கிறிஸ்து சாஷ்டாங்கமாய் விழுந்து தன்னை பணிந்து கொள்ளும்படி முயற்சி செய்தான். சாத்தான் என்ற பெயருடைய விழுந்து போன இந்த தூதன் தேவனின் அதிகாரத்தையும் மிக உன்னதமான தேவன் என்ற நிலையையும் தாக்குவதற்காக அவன் சர்ப்பத்தின் வடிவம் எடுத்து ஏவாளிடம் பொய் கூறி வஞ்சித்தான். ஏவாளையும் ஆதாமையும் ஏமாற்றியதன் மூலம் சாத்தான் தேவனின் எதிரியாக மாறினான். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உலகின் ஒவ்வொரு குடிமகனும் ஆரம்பத்திலேயே புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சாத்தான் எல்லா மக்களையும் தன்னை வணங்க வைக்க முயற்சிக்கிறான். இதை இரண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை பார்த்தால் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தவறான மதங்கள் மூலமாக மக்களை வஞ்சிப்பது அவனுடைய ஒரு வழியாகும். மதம் என்ற பெயரில் சாத்தான் தேவனை பற்றிய பொய்களை கற்றுக் கொடுத்து தனது நோக்கத்தை நிறைவேற்றுகிறான். யோவான் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். இந்த உலகில் நல்லெண்ணம் கொண்ட அப்பாவி மக்களை தவறான மதங்களில் சேர்த்து தாங்கள் மெய்யான தேவனை வணங்குகின்றோம் என்று உண்மையாகவே நம்ப வைக்கின்றான். ஆனால் உண்மையில் அவர்கள் இந்த உலகின் கடவுளான சாத்தானையே வணங்குகிறார்கள். ஆவி உலக தொடர்பு என்பது சாத்தான் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் மக்களை கொண்டு வரும் மற்றொரு வழியாகும். தங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும்படியும் எதிர்காலத்தை பற்றி முன்னறிவிக்கும்படியும் இயேசுவை போலவே அற்புதங்களை செய்யும்படியும் அவர்கள் ஆவிகளை அழைக்கலாம்.
தேவனை பிரியப்படுத்த வேண்டுமானால் நமக்கு இப்படிப்பட்ட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. இதை உபாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனம் வரை நீங்கள் பார்க்கலாம். சாத்தான் மக்களை தவறான பாதையில் இட்டுச் செல்ல இன்னும் சில வழிகளை பயன்படுத்துகிறான். மக்களின் இனப்பற்று துவேஷத்தை அதிகரிப்பதன் மூலமும் மனித பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அரசியல் அமைப்புகளை வணங்குவதன் மூலமும் அவன் மக்களை வஞ்சிக்கிறான். இதன் மூலம் மனிதனின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக இருக்கும் தேவனின் அரசாட்சியை அவர்கள் நிராகரிக்கின்றனர். தானியேல் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். சாத்தானின் இன்னொரு வழி நம்முடைய பரிசுத்த தேவனிடமிருந்து அவர்களை பிரிப்பதற்காக பாவ இச்சைகளால் அவர்களை சோதிப்பதாகும். கடைசியாக நாம் கர்த்தரை விட்டு விலகும்படி செய்வதற்காக சாத்தான் துன்புறுத்தலை பயன்படுத்தலாம். பிரியமானவர்களே, எனது பணிவான வேண்டுகோள் என்னவெனில், சாத்தானை வெல்ல விடாதீர்கள். பிசாசை எதிர்த்து நிற்பதன் மூலம் தேவனை சந்தோஷப்படுத்தி நாம் மாபெரும் தேவனை ஆராதிக்கிறோம் என்பதையும் இந்த உலகுக்கு காட்ட முடியும். இயேசு கிறிஸ்து மட்டுமே மரணத்தை ஜெயித்து அழியாதவராக உயிர்த்தெழுந்த ஒரே ராஜா என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் மூலமாக மட்டுமே நாம் நித்திய ஜீவனை அடைய முடியும். நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.